நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே வந்து அதிமுகவோட இருந்தால் ஒரு நல்ல லாபமாக இருந்திருக்கும், இன்னும் பார்த்தா 2-3 தொகுதிகள் ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிறது பிஜேபியோட எண்ணம். என்ன இது ஏற்கனவே அதிமுக தலைவர்கள் கூட சில பேர் சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக வேலுமணி கூட என்ன சொன்னார் தெளிவா, தென் மாவட்டங்களை பொறுத்தவரை ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா அவங்களுடைய ஒருங்கிணைப்பு இல்லாமல் வெற்றி இருக்காதுங்க அதிமுகவுக்கு, அது மாற்று கருத்து கிடையாது.
ம். ம். ம்.
அதே மாதிரி பிஜேபியில அண்ணாமலை வந்து ஒரு அதிமுகவுக்கு எதிரான மனநிலையில தான் இன்ன வரைக்கும் இருக்காரு. எடப்பாடி அதை பத்திலாம் சிந்திக்கிற மாதிரி தெரியலையே. அவர் 2026 அவரே ஜெயிக்கிறதுக்கான எந்த ஸ்ட்ராட்டஜியும் ரெடி பண்ணிக்கலையே. அப்படி இருந்தா என்ன பண்ணிருக்கணும் இன்னும் அவரு சசிகலா ஒரு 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 லைன் வேற, அட்லீஸ்ட் அவர் பேசலனாலும் யாராவது ஒரு வந்து லைன் எடுத்து பண்ணிருக்கணும்.
ம்.
ஓபிஎஸ்சியும் அப்படிதான் பண்ணி அனுசரிச்சு தான் போயிருந்திருக்கணும், டிடிவியும் அனுசரிச்சு போயிருந்திருக்கணும். நீ வந்து 2026 ஜெயிக்கிறதுக்கு நீ நோக்கமா நீ இல்லை, எனக்கு என்ன இருக்கு அப்படின்னு பிஜேபி ஒதுங்கிருச்சு.
ம்.
அதோட வெளிப்பாடு தான் நேற்றைய நைனாவுடைய பேச்சும். எங்களுடைய நோக்கம் 2029 தான், 2026 பத்தி அமித்ஷா பார்த்துக்குவாருன்னு சொல்றாரு.
ம்.
அண்ணாமலையும் வந்து தேவையில்லாத சில விஷயங்களை பேசிக்கிட்டே இருக்கிறத பிஜேபி ரசிக்கிறது மாதிரி தெரியுது எனக்கு. ஏன்னா நேற்று நயினார் நாயகன் இவர் அன்வர் ராஜா சம்பந்தமான பேசியதுக்கு கேட்குறாங்க அண்ணாமலை, நான் அதெல்லாம் தேவையில்லாம பேசலைன்னா நான் அப்புறம் பேசிக்கிறேனாங்கிற மாதிரி ஒரு மாதிரி டீல் பண்றதை, அதாவது லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்களே அந்த மாதிரி டீல் பண்ணிட்டு போறாரு நீங்க அண்ணாமலை.
ம். ம். ஆமா. ம், ம், ம். ம், ம். ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்.
சார், திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் காட்டாங்குளத்தூர் SRM அந்த ஃபங்ஷன்ல வந்து பேசும்பொழுது ஒரு அந்த பேச்சு தான் வந்து ஒரு கான்ட்ரோவர்ஷியலா இருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா நம்ம அதிமுகவுக்கு நம்ம சுமையா இருக்கக்கூடாது, நம்ம பக்கபலமா செயல்படணும். இந்த கூட்டணி 2021 மையப்படுத்தி நம்ம வந்து களப்பணி ஆற்றணும் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இந்த பேச்சு சர்ச்சையா இருக்கு. ஏற்கனவே பலரும் வந்து கூறி வந்த நிலையில ஒரு மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களே வெளிப்படையாக இப்படி பிரகடனப்படுத்துவதா? அப்ப 26 தேர்தல் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் சரி, பிஜேபி அவர்களுக்கும் சரி ஒரு பொருட்டு இல்லையா அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு இந்த பேச்சு அமைஞ்சிருக்கு சார். எப்படி பாக்குறீங்க சார்?
2026 வந்து அதிமுகவுக்கு தான் ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம்னு வச்சுங்களேன். அது நயினார் நாகேந்திரனுடைய பேச்சு சரிதான், அப்படிதான் நான் ஃபீல் பண்றேன். என்ன காரணம்னா பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்ற தேர்தல் தான். என்ன இப்போ உடனே ஆளுங்க வந்து ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து பிஜேபிக்கு இல்லை, அதுதான் உண்மை. அதுதான் யதார்த்தமாக சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, அந்த மீட்டிங் வந்து முழுக்க முழுக்க பாஜக நிர்வாகிகள் கூட்டம். அதனால தான் அவர் தெளிவாக என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் போட்டு தேவையில்லாமல் பெருசாக குழப்பிக்காதீங்க, நம்மளுடைய எய்ம் வந்து 2029, அதில் நம்மளுக்கு அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவசியம் வேணும், இது வரைக்கும் இல்லை, நம்ம வேணும் அப்படிங்கிறது தான் பிஜேபியோட அஜெண்டாவும் அதாங்க முக்கியம். நீங்கள் எவ்வளோ அர்ஜென்ட்டாக பிஜேபி அதிமுக கட்டாயப்படுத்தி கொண்டு போனதுக்கு ஒரே ஒரு காரணம் 2026 கிடையாது, 2029.
ஓ!
ஒருவேளை 2026 தேர்தலில் விஜயோடையோ இல்லை ஒரு கூட்டணி அமைச்சு வேற மாதிரி ஆயிடும், ஸோ கேப் விடக்கூடாதுங்கிறதுல தெளிவாக பிஜேபி ஒரு தெளிவான முடிவு எடுத்துறது. அமித்ஷா ஒரு அருமையான ஒரு முடிவு தான் அது. அதில் என்ன காரணம்னா அவங்களுடைய சுயலாபம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்.
ஏன்னா ஏற்கனவே நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே வந்து அதிமுகவோட இருந்தால் ஒரு நல்ல லாபமாக இருந்திருக்கும், இன்னும் பார்த்தா 2-3 தொகுதிகள் ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிறது பிஜேபியோட எண்ணம். என்ன இது ஏற்கனவே அதிமுக தலைவர்கள் கூட சில பேர் சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக வேலுமணி கூட என்ன சொன்னார், தெளிவாக இருந்திருந்தால் நம்மளுக்கு ஒரு லாபமாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைச்சார்.
ம். ம்.
அதைத்தான் இப்போ தெளிவாக பிஜேபி பொறுத்த வரைக்கும் 2029ங்கிறத நோக்கி தான் அவங்க பயணம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்ஹ்ம்.
நீங்கள் அதுதான் அதான் இன்னொன்று சுமையாக இருக்க வேணாம், பக்கபலமாக இருக்கும். அவன் உண்மைதான். நீங்கள் 2026 ஜெயிக்கணுங்கிறது உங்களுடைய கட்டாயம், முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணம்.
ம். ம்.
ஆனால் இந்த ஒரு பேச்சுங்கிறது அதிமுக உள்ள ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியை தான் கொடுத்துருக்கு.
ம். ம்.
என்ன காரணம்னா, ஸோ அப்போ நம்ம ஜெயிக்கிறத பற்றி பிஜேபி பெருசாக கவலைப்படாதே அப்படிங்கிற சுயலாபத்தை பார்க்குறாங்கிற ஒரு வருத்தத்தை கொடுத்துருக்குது.
ம். சுய லாபத்த தான் பார்க்குறாங்க. ம். ம். ம்.
அது வந்து பிஜேபி பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது சரிதான் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ம்.
அதனால இது
அப்போ சார் இது இது ஆட்டோமேட்டிக்கா அப்ப டிஎம்கேக்கு தானே சார் அட்வான்டேஜ் ஆகப்போகும். அப்ப ஏன் சார் பிஜேபி இப்படி ஒரு பேச்ச வெளிப்படையா ஒரு மாநில தலைவர் பேசணுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப AIADMK தொண்டர்களும் ஒரு தொய்வடைவாங்க. இப்ப இவங்களையா நம்ம வந்து கூட்டணியில போய் சேர்த்தோம் அப்படின்ற ஒரு மனநிலை வரும். அடுத்த கட்ட தலைவர்கள் ஏற்கனவே இப்போ சமீபத்தில பிஜேபிக்கு எதிரான கருத்துக்கள வந்து வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க ஒரு சில தலைவர்கள். இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஈஸியா அட்வான்டேஜ் குடுக்குறாங்களா இப்பவே? அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கே.
நீங்க நல்லா புரிஞ்சுங்க, எடப்பாடி வந்து ஜெயிக்கணுங்கிறதெல்லாம் நினைக்கல. அவர் கட்சி வந்து தன் கண்ட்ரோல்ல வரணும்னு நினைக்கிறாரு. அதனாலதான் அவர் ஆரம்பத்திலேருந்தே ஓபிஎஸ் ஒதுக்கி ஒதுக்கிட்டே இருக்கிறாரு, சசிகலா ஒதுக்கிட்டு இருக்கிறாரு, டிடிவி கூட எங்க கூட்டணியில கிடையாது, பிஜேபி கூட்டணியில வேணா இருந்துக்கிட்டோம்னு நினைக்கிறாரு.
ஓ!
நீங்க உண்மையிலேயே அவர் ஜெயிக்கணும்னு நினைச்சிருந்தாருன்னா நல்லா புரிஞ்சுங்க, தென் மாவட்டங்களை பொறுத்தவரை என்ன ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா அவங்களுடைய ஒருங்கிணைப்பு இல்லாமல் வெற்றி இருக்காதுங்க அதிமுகவுக்கு, அது மாற்று கருத்து கிடையாது.
ம். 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 ம்.
அதே மாதிரி பிஜேபியில அண்ணாமலை வந்து ஒரு அதிமுகவுக்கு எதிரான மனநிலையில தான் இன்ன வரைக்கும் இருக்காரு.
ம். குறிப்பா இந்த இந்த இப்போ இன்னைக்கு துவங்கி இருக்காரு இல்லையா?
குறிப்பா சொல்ல போனா
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்த. அந்த பிரச்சாரத்தில் கூட திரு அண்ணாமலை அவர்கள் பங்கேற்கவில்லை அப்படின்ற ஒரு கருத்து வருது.
அண்ணாமலை தேவையில்லை நீங்க, ஏன்னா அண்ணாமலை பொறுப்புலயே இல்லையே, என்ன பொறுப்புல இருக்காரு அவரு, புரியுதுங்களா?
ம், ம், ம்.
அவர் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் அதிமுக வந்து எடப்பாடி ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கணும், அந்த 4 பேரும் இல்லாம ஒருங்கிணைந்து செயல்படவில்லை என்றால் கண்டிப்பாக அதிமுக வெற்றிங்கிறது வாய்ப்பே இல்லை.
ம்.
ஏன்னா அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. குறிப்பாக நம்ம சொல்றது அண்ணாமலை, நீங்கள் வந்து ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, இந்த 4 பேரும் நினைத்தால்தான் 2026 அதிமுகக்கான வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம்.
இல்லைன்னா மிக குறைவு.
ம், ம்.
ஏன்னா நீங்கள் நல்லதா கெட்டதாங்க, நீங்கள் கொங்கு பெல்ட்டில் நீங்கள் ஒரு ஃபோர்ஸாக இருக்காரு அண்ணாமலை, அதில் மாற்று கருத்தே கிடையாது. இவன் தான் சொல்ல போனால் பிஜேபிலையும் அதே ஒரு ஃபோர்ஸாக தான் இருக்கார். எல்லா மீட்டிங்லையும் நம்ம பார்க்கலாம், நிர்வாகிகள் கூட்டமாக இருக்கட்டும், தொண்டர்கள் கூட்டமாக இருக்கட்டும், அண்ணாமலைக்கான ஒரு தனியான ஒரு ஆதரவு இருக்கிறத நம்ம வந்து மறுக்கவே முடியாது.
ம்.
அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா அவங்களுக்கு அவங்க மேலே ஒரு சிம்பத்தி இருக்குது. அதில் அதை வந்து எடப்பாடி புறந்தள்ளவே முடியாது. அவங்களை சேர்த்தா தான் அவருக்கு பலனாக இருக்கும். ஆனால் எடப்பாடி அதை பற்றிலாம் சிந்திக்கிற மாதிரி தெரியலையே. அவர் 2026 அவரே ஜெயிக்கிறதுக்கான எந்த ஸ்ட்ராட்டஜியும் ரெடி பண்ணிக்கலையே. அப்படி இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும் இன்னொரு அவர் சசிகலா ஒரு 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 லைன் வேறு, அட்லீஸ்ட் அவர் பேசலைனாலும் யாராவது ஒரு வந்து லைன் எடுத்து பண்ணியிருக்கணும்.
ம்.
ஓபிஎஸ்சியும் அப்படி தான் பண்ணி அனுசரித்து தான் போயிருந்துருக்கணும், டிடிவியும் அனுசரித்து போயிருந்துருக்கணும். இதே மாதிரி வேலுமணியை கூப்பிட்டு அண்ணாமலைகிட்ட என்ன நல்லதா கெட்டதா நடந்துருச்சு, 2026 ஜெயிச்சதுக்கப்புறம் மொத்தம்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு பேசியிருக்கணும். எதையுமே இல்லாமல் அவரை பொறுத்த வரைக்கும் அதான் சொல்றேன், 2026 நம்ம எதிர்கட்சியாவது வந்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் எடப்பாடி இருக்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
ம், ம். திரு தராசு ஷியாம் அவர்கள் பிரத்யேகமாக நமக்கு ஒரு பேட்டி அளித்திருந்தார்.
ஆமா,
அவரும் இந்த கருத்துப்பட தான் சொல்லியிருந்தார். பிஜேபி 29ஐ மையப்படுத்தி இந்த தேர்தலை சந்திக்கும். அதேபோல அதிமுக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2031 தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவாரு. 26ல வந்து நீங்கள் சொல்வது போல கட்சியை தன்வசப்படுத்த வேண்டும். தான் ஒரு ஆளுமை, என் கீழ வந்து அதிமுக ஃபுல் கண்ட்ரோல் வந்துருச்சு. இனி யாருக்கும் பேச்சுக்கே இடம் கிடையாது. அப்படின்ற ஒரு மனோநிலை தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தேர்தலை சந்திப்பாரா?
100%. நீங்க நல்லா பாருங்க, இந்த 2026 ஒரு கட்சியை வந்து ஒருங்கிணைச்சு ஃபுல்லாக கொண்டு போகணும்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம், ம்.
முதல்ல வெற்றிங்கிறதெல்லாம் இல்லை, சசிகலா இல்லாமல், எடப்பாடி இல்லை, சாரி ஓபிஎஸ் இல்லாத என்ன என்னால் கட்சியை நான் ஒருங்கிணைச்சு, அதனால தான் பிஜேபி தெளிவாக இருக்கு.
ம். ம்.
என்ன இருக்கு, நீ உட்கட்சி தான் நாங்கள் தலையிடலைன்னு அமித்ஷா ஏன் சொன்னாரு? நீ எப்படியோ போ, உனக்கே பிடிக்கல, நீ ஏன் வெற்றியை பற்றி சிந்திக்கலைங்கிறப்ப எனக்கு என்ன இருக்கு அப்படிங்கிறதான் அமித்ஷாவுடைய பார்வை. நீங்க இல்லைங்க ஜெயிக்கணுங்க, நீங்க கொஞ்சம் பேசி சொல்லுங்கன்னு சொன்னா அது ஒரு சாதுரியமான விஷயம். இல்லை இல்லைங்க அவங்களாம் இல்லை, நாங்கள் மட்டும்தான் என்ன அப்படின்னு பிடிவாதமாக கிட்டத்தட்ட 3-4 வருஷமா இருக்கார் எடப்பாடி. அதனாலதான் தெளிவாக பண்ணிட்டாங்க, பிஜேபி தெளிவாயிடுச்சு. அதனாலதான் உட்கட்சி விவகாரங்களில் தலையிட போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டதுக்கு காரணம் அதுதான்.
ம்.
என்ன, நீ வந்து 2026 ஜெயிக்கிறதுக்கு நீ நோக்கமா நீ இல்லை, எனக்கு என்ன இருக்கு அப்படின்னு பிஜேபி ஒதுங்கிடுச்சு.
ம்.
அதோட வெளிப்பாடு தான் நேற்றைய நைனாவுடைய பேச்சும். எங்களுடைய நோக்கம் 2029 தான், 2026 பத்தி அமித்ஷா பார்த்துக்குவாருன்னு சொல்றாரு.
ம்.
ஒரு மாநில தலைவர் என்ன சொல்றாரு, அதெல்லாம் மேலிடம் பார்த்துக்கோ, 2026 பத்தி
ம், ம்.
ம். ம்.
நம்ம அதெல்லாம் கவலைப்பட வேணாம், நம்ம 2029 பத்தி ஒர்க் பண்ண ஆரம்பிங்கன்னு சொல்றாரு இப்பயே.
ம்.
இதுதான் உண்மையான சூழ்நிலை.
ம். ம்.
ஆமா ஹக்கீம், ஆமா ஹக்கீம்.
ம்ஹ்ம். இப்போ நயினார் நாகேந்திரன் இப்படி ஒரு பேச்சை வெளிப்படுத்துகிறார். திரு அண்ணாமலை அவர்கள் வேறு ஒரு விதமான ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர் ஒரு தனி ரூட்ல போறாரு அப்படின்ற ஒரு விமர்சனம் வந்து வைக்கப்படுது. இதுல இந்த மாதிரியான பேச்சுக்கள் அதுல வந்து திரு அண்ணாமலை அவர்களுக்கும் ரோல் இருக்கா? ஏன்னா இப்பவே வந்து 29லயே நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். 26 மேலிடம் பார்த்துக்கும் அப்படின்னா, இதெல்லாம் வந்து அண்ணாமலை அவர்கள் தான் வந்து ஒரு அவர் தான் பேச வைக்கிறாரு, மவுத் வாய்ஸ் பண்றாரு அப்படின்ற மாரியும் சில கருத்துக்கள் வருது.
ஆமாங்க, இப்பயே எடப்பாடி வந்து ஒரு மறைமுகமாக சொல்லியிருக்கிறாரு, நயினார்ட்டையும் சொல்லிட்டாரு, மேலிடத்துலையும் சொல்ல போறாரு, அண்ணாமலைக்கு தந்தா நாங்க பிரச்சாரம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு தகவலை சொல்றாங்க எடப்பாடி.
ம். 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 ஓ! ம்ஹ்ம்.
ஆமா ஆமா, நீங்க வந்து எம்எல்ஏ சீட்டு நீங்க கொடுத்தீங்கன்னா நாங்க எங்களால பிரச்சாரம் பண்ண முடியாதுங்க, எனக்கு அவருக்கு ஒத்து வரல.
ம்.
தொடர்ந்து அதிமுக கூட்டணியை வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காரு, அதனால அண்ணாமலைக்கு நீங்க சீட்டு கொடுத்தீங்கன்னா நான் பிரச்சாரம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
ம். ம். ம்.
யாரு?
ம். ம்.
எடப்பாடி தெளிவா சொல்லிட்டாரு.
எடப்பாடி அவர்கள். ம்.
ஆமா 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 சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. ம். ம்.
ஸோ ஒரு ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, அண்ணாமலையும் வந்து தேவையில்லாத சில விஷயங்களை பேசிக்கிட்டே இருக்கிறத பிஜேபி ரசிக்கிறது மாதிரி தெரியுது எனக்கு.
ம்.
ஏன்னா நேற்று என்ன இவர் அன்வர் ராஜா சம்பந்தமான பேசியதுக்கு கேட்குறாங்க அண்ணாமலை, நான் அதெல்லாம் தேவையில்லாம பேசலைன்னா நான் அப்புறம் பேசிக்கிறேனாங்கிற மாதிரி ஒரு மாதிரி டீல் பண்றது, அதாவது லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்களே அந்த மாதிரி டீல் பண்ணிட்டு போறாரு நீங்க அண்ணாமலை.
ம். ம். ஆமா. ம். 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 ம்.
நீங்க வேணா கண்டிப்பா பாருங்க, இந்த இதை பத்தி எடப்பாடியோடைய இந்த பிரச்சார பயணத்தை பத்தி கேட்டப்ப கண்டிப்பா 2-3 நாள்ல ரியாக்ட் பண்ணுவார்.
ம். ம். ஓ!
நாங்க எங்களுடைய எய்ம் வந்து பிஜேபி ஆட்சி, இல்லை பிஜேபி ஆட்சிங்கிறதா எங்களோட எண்ணம்.
29. ஓ! ஆட்சி. ஓ!
அதனால இவர் பிரச்சாரத்தை பத்தி எனக்கு இல்லைன்னா, நாங்க வந்து எங்களோட எய்ம் என்னன்னா பிஜேபி பங்கு பெறும் ஒரு கூட்டணி ஆட்சிங்கிறதா எங்களோட எய்ம் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லி விட்டுருவாரு.
ம். ம்.
அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆமா,
இப்போ திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதன் முதலாக அவர் பிரச்சாரத்தை துவங்கி இருக்கிறார். உங்க ஓரணியில் தமிழ்நாடுன்ற ஒரு கேம்பெயினையும் திமுக தொடர்ந்து இருந்தாலும் ம். இவரு Okay, okay, okay.
டூருன்னு தான் சொல்லணும், இது வந்து பிரச்சாரம்னு சொல்ல முடியாதுல்ல. ஆமா ஆமா ஆமா.
இப்போ இந்த பிரச்சாரம் வந்து குறிப்பா இப்ப கொங்கு மண்டலத்தில ஆரம்பிச்சிருக்கிறாரு. கோவையில ஆரம்பிச்சிருக்கிறாரு. இது எப்படி பார்க்கிறது சார்? அப்போ குறைந்தபட்சம் நம்ம ஆல்ரெடி சட்டமன்ற தேர்தல்ல நம்ம கொங்குல வந்து ஒரு இருப்ப தக்க வச்சுக்கிட்டதுனால நம்ம வந்து ஒரு சட்டமன்றத்துல ஒரு எதிர்க்கட்சி அந்தஸ்து வந்துட்டோம். அதுபோல இந்த சட்டமன்ற தேர்தல்லயும் ஓரளவு நம்ம கண்ணியமான ஒரு இடத்துக்கு வரணும்னா, கொங்கன வந்து நம்ம இன்னும் ஸ்ட்ராங் பண்ணிக்கணும்ங்கிறதுக்காக தான் அங்க இறங்குறாரா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே?
இல்லைங்க, பத்திரிகைகள்ல வந்து கிட்டத்தட்ட அவர் வந்து 3வது இடம் 4வது இடத்துக்கு போயிட்டாரு திமுக.
ம்.
அதுக்கப்புறம் பத்தி விஜய், அடுத்தது பாமக, அதுக்கப்புறம் தான் நீங்க அதிமுக பற்றி செய்திகள்லாம் போட ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
ஒன்று. ரெண்டாவது, இந்த சலசலப்பு இருந்துகிட்டே இருக்கு. நீங்க அதிமுக பாஜக கூட்டணியில வந்து சிங்க் ஆகலை, தலைவர்கள்லாம் என்ன சரியா இல்லை, இந்த ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு.
ம்.
அது இல்லாம டிடிவி எப்படி நிக்க போறாரு, ஓபிஎஸ் நிப்பாரா, அண்ணாமலைக்கு என்ன, இந்த மாதிரி ஏகப்பட்ட குழப்பம் இருக்கு.
ம். ம்.
அதிமுக பாஜக கூட்டணியில ஏகப்பட்ட குழப்பமா ஒரு சூழல் இல்லை. இதுக்கெல்லாம் ஒரு வாய் போட்டு வைக்கணும், எல்லாத்தோடைய வாயை அடைக்கணும் அப்படிங்கிற ஒரு பேர்ல இப்போ அவர் வந்து ஆரம்பிச்சிருக்காரு, சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறாருன்னு வச்சுங்களேன்.
ம். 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 ம்.
அப்படிதான் நான் நோக்குறேன். ரெண்டாவது, மீண்டும் அவர் ஒரு உறுதிப்படுத்துறாரு. என்ன சொல்றாரு, நான் தான் அதிமுக அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிரச்சாரமாக தான் நான் பார்க்குறேமே ஒழிய, இங்க 2026 எய்ம்லாம் இல்லை.
ம். ம்.
கட்சி என்னுடைய கட்சி, நான் சொல்றவங்களுக்கு தான் வேட்பாளர் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களுக்காகத்தான் இப்போ அடுத்த கட்டத்தில் இருக்கிறாங்கல்ல, வேலுமணி, தங்கமணி, நீங்கள் CV Shanmugam, நீங்கள் நத்தம் விஸ்வநாதன், எல்லாத்துக்கும் ஒரு வார்னிங் இது.
ம். ம்.
நான் தான் பொதுச்செயலாளர், நான் சொல்ற இடத்துல தான் நீங்கள் நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயம் தானே இது.
ம். ம்.
அந்த மாதிரி தான் இது. நான் தான் இது, நான் தான் எல்லாத்துக்குமே அதிமுகனா நான் தான் அப்படிங்கிறத சொல்றதுக்காகத்தான் இந்த பிரச்சாரமா தெரியுது ஒழிய 2026 வெற்றிக்காகலாம் இது மாதிரி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
நிச்சயமா சார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த பிரச்சாரம், அதேபோல நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய அந்த சமீபத்திய பேச்சு, இது வந்து அப்பட்டமாக பாஜகவினுடைய சுயநலத்தை காட்டுகிறது. அவர்கள் 26 பொருட்படுத்தவே இல்லை. இவர்களுடைய லட்சியம் வேறு. எடப்பாடி பழனிசாமி தன் கட்சியை தான் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தேர்தலை குறைந்தபட்சமாக சந்திக்கிறார் என்ற ஒரு கருத்தை பகிர்ந்திருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் சார். ரொம்ப நன்றி உங்களுடைய நேரத்தை எங்கள்ட்ட பகிர்ந்தமைக்கு சார்.
நன்றி ஹக்கீம், நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.